நான் வெறும் ஆறுகள் மட்டும் இப்படி நஞ்சாயிருச்சு அப்படி சொல்ல முடியல. ஏன்னா கடலும் நாசமாயிருச்சு. கடலையும் நாசம் செய்தவர்கள் நாம். நீ யோசித்து பாருங்க, கடல் என்பது இந்த பூமியின் முக்கால் பகுதி இருக்கிற ஒரு பெரிய நிலப்பரப்பு. நாம் அந்த கடலை நாசம் செய்திருக்கிறோம். நண்பர்களே, ஒரு என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் மூன்று மாதத்துக்குள் டிஸ்கவரி என்கிற ஒரு சேனலில் ப்ளூவேல் என சொல்லுகிற நீல திமிங்கலம், டிஸ்கவரி சேனலில் அப்படி லைவ் எல்லாம் போட மாட்டான். டிஸ்கவரி சேனல் குறிப்பாக விலங்குகளை ஆவணப்படுத்துகிற உலகில் தலை சிறந்த ஒரு சேனல். டிஸ்கவரியில் இந்த ப்ளூவேல் என சொல்லுகிற நீல திமிங்கலம், நீங்கள் யோசிக்கலாம், நீல திமிங்கலம் என்றால் அது எத்தச்சோடு இருக்கும்? சுறா வேறு, டால்பின் என சொல்லுகிற ஓங்கில் வேறு, திமிங்கலம் வேறு. நீல திமிங்கலம் எத்தச்சோடு இருக்குன்னா கடலில் இருபத்தி ஐந்து ஆப்பிரிக்க யானைகளை நீங்கள் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். ஆம், ஆப்பிரிக்காவுடைய யானை ஆறு டன் கொண்டது எடை. ஆப்பிரிக்காவினுடைய இருபத்தி ஐந்து யானைகளை ஒன்றாக சேர்த்தால் ஒரு நீல திமிங்கலம். ஒரு நீல திமிங்கலம் தன்னுடைய குட்டியை இரண்டு நாளாக நீந்து என் மார்பில் பால் குடி, இந்த உலகில் வாழுகிற பெரிய பாலூட்டி, நம்மை போல் பெரிய பாலூட்டி நீல திமிங்கலம், ஒரு குட்டியை இரண்டு நாளாக எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. அது நீந்த மறுத்து தலைகுப்புற மிதந்து கொண்டே இருக்கிறது. இரண்டு நாளாக்காது மூக்கில் குத்தி குத்தி பால் குடி நீந்து என்று ஒரு தாய் தன்னுடைய குட்டியை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு தாய்க்கு தெரியவில்லை. ஒரு பன்னெண்டாயிரம் அடி ஆழத்தில், கடலின் பன்னெண்டாயிரம் அடி ஆழத்தில் தன்னுடைய குட்டிக்கு எந்த தீங்கும் நேராது என்று ஒரு திமிங்கலம் நம்புகிறது. ஆனால் அது ஒரு பிளாஸ்டிக் என சொல்லுகிற நெகிழி மலைக்குள்ளே சிக்கிக்கொண்டது. ஒரு நீல திமிங்கலம் பன்னெண்டாயிரம் அடிக்கு கீழே நாம் உருவாக்கி வைத்திருக்கிற பிளாஸ்டிக் மலை நெகிழியெல்லாம் இன்றைக்கு மலையாக கடலில் குவிந்திருப்பதை நீங்கள் டிஸ்கவரி சேனலில் என்றைக்காவது பாருங்கள். அதற்குள்ளே தலையை நீட்டி வெளியே வர முடியாமல் சிக்கி சின்னாபின்னமாய் ஒரு குட்டி இறந்து விட்டது தெரியாமல் அது இரண்டு நாட்களாக எழுப்பிக் கொண்டிருப்பதை தொடர்ந்து பார்க்க சகிக்காமல் நான் பிறகு பார்க்கவில்லை நான் பிறகு பார்க்கவில்லை. இந்த செய்தியை நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் பேசிக்கொண்டிருந்தேன்.
கடலில் இப்படி ஒரு நீல திமிங்கலத்தினுடைய குட்டி நாம் போட்டிருக்கிற பிளாஸ்டிக்கால் செத்து போச்சுங்கிற செய்தியை பள்ளிக்கூடத்திலே பேசுகிற போது அவர்கள் நாலு ஐந்து படிக்கிற சின்ன குழந்தைகள் குழந்தைகள் சொன்னார்கள், ஐயா நாம் அந்த உள்ளே போய் கடலில் இருக்கிற எல்லா பிளாஸ்டிக் குப்பையும் எடுத்து தரையில் போட்டு விடலாம். குழந்தைகளுக்கு இருக்கிற அக்கறை உள்ளபடியே பெரியவருக்கு வந்திருந்தால் இந்த பூமி தப்பித்திருக்கும். அதான் அவர்கள் வாழுகிற பூமி. நாம் கடலில் போய் எடுத்து அதையெல்லாம் தரையிலே போட்டு விடலாம் என்று இந்த ஐந்தும் நான்கும் படிக்கிற எட்டு வயது ஒன்பது வயது குழந்தைகள் ஆசைப்படுகிறார்கள். என்னிடத்திலே அவர்கள் சொல்லுவார்கள், ஐயா நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், சும்மா கரையில வந்து உட்கார்ந்துக்க, நாங்க பார்த்துக்கிறோங்கிறான். நான் குழந்தையிடத்திலே மிகுந்த கவலையோடு சொன்னேன், அப்படி தரையில் தூக்கி போடுவோமானால் இந்த பூமிக்கு நாலு அடிக்கு நாம் போட்ட பிளாஸ்டிக் மேலே வந்துவிடும். இப்போது கடலில் இருக்கிற பிளாஸ்டிக் குப்பைகளின் எண்ணிக்கை எண்பது லட்சம் டன் பில்லியன். உங்களால் கணக்கு போட முடியாது. இருபத்தைந்து ஆண்டு காலம், கால் நூற்றாண்டில் நாம் கடலுக்கு செலுத்தி இருக்கிற பெரிய துயரம் பிளாஸ்டிக் மழை என்பதை குழந்தைகளுக்கு நான் எப்படி சொல்வேன் நண்பர்களே? நம் குழந்தைகள் கேட்கிறார்கள். ஒரு அப்புச்சியை கேட்பதை போல், அப்பாறை கேட்பதை போல் அந்த குழந்தைகள் கேட்கிற கேள்விக்கு என்னால் சரியாக பதில் சொல்ல முடியாமல் குற்ற உணர்வில் நான் குறுகி போயிருக்கிற தருணம் கொஞ்சமும் நஞ்சமல்ல. ஒரு குழந்தை கேட்டான், அது எப்போது மக்குமையா? நாமெல்லாம் கேட்காத கேள்வி. நாம் போட்ட பிளாஸ்டிக் எப்போது மக்கும் என்று நாம் கேட்டதில்லை. மஞ்சப்பையில் தூக்கிவிட்டாலே பிளாஸ்டிக் ஒழியும் என்று நம்புகிறவர்கள் நாம். எப்போது மக்கும் என்று கேட்கிறார்கள் குழந்தைகள். நான் குழந்தைகளுக்கு அதை சின்ன கதையாக சொன்னேன். டைட்டானிக்கில் கப்பல் தெரியுமான்னு. ஓ தெரியுங்கிறான். டைட்டானிக் கப்பலை குழந்தைகள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த டைட்டானிக் கப்பல் மிகச்சரியாக நூத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு மூவாயிரம் உல்லாச பயணிகளை ஓட்டி கொண்டு போகிற போது கடலுக்குள்ளே மூழ்கிய ஒரு பெரிய கப்பல். உலகிலே நடந்திருக்கிற மூவாயிரம் மக்களை உள்ளபடியே கடலுக்குள்ளேயே ஜலசமாதி ஆக்கிய டைட்டானிக் கப்பல் பற்றி அவர்கள் நம் குழந்தைகள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இப்போது சுற்றுலா போகிறார்கள். அங்கே டைட்டானிக் கப்பலை பார்ப்பதற்கான சுற்றுலா தொடங்கி இருக்கிறது. நீங்கள் டைட்டானிக் கப்பலை பார்க்க வேண்டும். இரண்டு மாசத்துக்கு முன்பு ஐந்து பேர் தான் போக முடியும். அந்த நீர்மூழ்கி கப்பலில் ஐந்து பேர் போக முடியும். போன ஐந்து பேரும் நீருக்குள் மூழ்கி போன செய்தியும் நமக்கு வந்துச்சு. ஆனாலும் அந்த நிறுவனம், சுற்றுலா நடத்துகிற நிறுவனம் சொல்கிறது, இதெல்லாம் சாதாரண விபத்து, விபத்துக்கெல்லாம் பயந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் டைட்டானிக் கப்பலை பார்க்க வேண்டுமானால் ஏனெனில் இன்னும் ஐம்பது ஆண்டுகளில் ஒரு டைட்டானிக் கப்பல் கடலுக்குள் விழுந்து அது விழுந்த சுவடே தெரியாமல் மக்கி மறைந்து போகலாம். ஐம்பது ஆண்டுகளில் மறைந்து போகும். மறைந்து போவதற்குள் நீங்கள் அந்த டைட்டானிக் கப்பலை பார்த்து விடுங்கள். உங்கள் நீங்கள் பார்க்க விரும்பினால் உடனடியாக இதுக்கு பன்னெண்டு கோடி ரூபாயை முன்பணமாக தாருங்கள். பன்னெண்டு கோடி ரூபாயை முன்பணமாக கொடுத்து நீங்கள் டைட்டானிக் கப்பலை போய் தரிசிக்க வேண்டும். ஐம்பது ஆண்டுகளில் டைட்டானிக் கப்பல் இருந்த இடம் தெரியாமல் போகும். ஆனால் நாம் மலை போல் குவித்திருக்கிற நெகிழி எந்த ஆண்டு மக்கும்? நூறாண்டு, இருநூறு ஆண்டு, ஆயிரம் ஆண்டு, பத்தாயிரம் ஆண்டு, எந்த ஆண்டும் சொல்ல முடியாத மக்காத மிகப்பெரிய குப்பையை கடலுக்கு சேர்த்து கொண்டே வருகிறோம் என சொல்லும்போதுதான் பூமிக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை, இருக்கும் பூமியை பாதுகாக்க வேண்டும் என்கிற சிந்தனை அரங்கில் என்னை போன்றவர்கள் பதிவு செய்ய வேண்டிய சிக்கலில் இருக்கிறோம்.